மகர ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். ஆடி மாத பலன் மகர ராசிக்கு. மகரத்துக்கு இப்போ இந்த வருஷம் எப்படி இருக்குது? பெருமாள் பிறந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மகர ராசி தான், திருவோண நட்சத்திரம். அப்போ இந்த மகர ராசியில் என்ன அற்புதமான ஒரு பலன்லாம் தருது பாருங்கள். ஏழரை சனி நிறைவு அடைந்து விட்டது. ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. வாக்கியமாக திருக்கணிதமான்றதை சர்ச்சைக்கு போக வேண்டாம், நம்ம பாசிட்டிவாகவே எடுத்துப்போமே. ஏழரை சனி நிறைவு. இங்கே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றார். மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி, அஞ்சில் சுக்கிரன் இருக்கிறார். ஆறாம் இடத்துல குரு, மிதுனத்தில் குருவும் சூரியன் சேர்க்கை. ஏழாம் இடத்துல புதன் இருக்கின்றார். செவ்வாய் கேது எட்டாம் இடத்துல இருக்கிறார். இப்போ இந்த மகர ராசிக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குழப்பம் அடைஞ்சு தெளிவடைகிறதுக்கு குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. உங்கள் வேலையை மட்டும் பார்க்கணும். கூடா நட்பு கேடு தரும், தேவையில்லாத சிநேகிதம் கேடுல தான் முடியும். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது குடும்பஸ்தானத்தில் ரொம்ப கவனம் தேவை. மிக மிக முன்பின் தெரியாத அறிமுகம் இல்லாத நபர்களிலிருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கும்போது மிக கவனம் தேவை. முன்பின் தெரியாதவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இருந்தால் ரொம்ப கவனம் தேவை. கடைசியில் வந்து நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலை 100% வரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகினதே ரொம்ப சந்தோஷமாக இருந்து இந்த கவனம் தேவை. இவர்களை அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ரொம்ப ஆட்சி பலமாக இருக்கின்றார். புத்திர பாக்கியம் உறுதியாக அஸ்திவாரம் போடக்கூடிய மாசமாக தான் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கருத்தரித்தில் பாசிட்டிவாக இருந்து அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியும் நானே குறித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த மகர ராசிக்கு மிக அற்புதமான ஒரு காலம். கடன் விஷயத்தில் மிக தேவை கவனமாக இருக்கணும். அதே போல் ஒருவருக்கு கடன் கொடுக்குறீங்கனாலும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நட்பு சிநேகிதம் வேண்டாம், ஆபத்தில் முடியும். கூடா நட்பு கேடு தரும். சில பழக்க வழக்கங்களை விட்டு ஒழிக்கிறது நல்லது. இந்த மகர ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல புதன் இருக்கும்போது இந்த சொந்த வழியில் பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவோ அக்கா வழி உறவோ தெரிந்த நட்பு வட்டாரத்திலோ ஏற்கனவே தெரிந்த பெண்ணாக அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. திருமணம் பார்க்குறவங்களுக்கு உறவில் வந்து கிளிக் ஆகிடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தராமல் இருப்பாங்க உறவில். அவங்கள்ட்ட இந்த மாதம் கேட்கும்போது அந்த உறவுல இருந்து பதில் வரும், சரி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பதில் வரும். சொத்தும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்க தொட்டு அதை அன்பாக கேட்கும் பொழுது இன்னும் சக்ஸஸ் ஆகிடும். பூமி யோகம் இதில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனை, நிலம் பிரச்சனையும் வரும். அதில் வந்து சுமூகமான நிதானத்தை கடைபிடிச்சாலே வெற்றியை ஜெயிச்சிடலாம். வம்பு வழக்குகள் இருப்பவர்கள் இந்த மகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதுவும் ஒரு நல்ல ஒரு வெற்றியாக தான் அமையும். இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா பெண் தெய்வமான வீட்டுக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மனோ, செவ்வாய்க்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையோ காளியோ சாமுண்டி சப்த கன்னிமார்கள் சொல்கிறோம் பாருங்க, பிராமி, ஜெயமாதங்கி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி, வராகின்ற சப்த கன்னிமார்களுக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்வது மிகுந்த அற்புதமான பலனை தரும். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, அந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி திருஷ்டியில் அகப்பட்டுப்பீங்க. அப்பப்போ என்ன கல் உப்பு வச்சு ஏதாச்சும் நீங்கள் திருஷ்டி எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா கல் உப்பு போட்டு இந்த ரா சால்ட்டு போட்டு குளிக்கும் பொழுதும் அந்த எதிர்மறையான ஆற்றல் விலகி நமக்கு வந்து நேர்மறையான சிந்தனை தரும். இவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க, இதுதான் பரிகாரம். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். வாழ்க வளமுடன்.